இதை விட சாஃப்டாக இருக்கவே முடியாது, அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு கேரளா ஸ்பெஷல் ஸ்நாக் recipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது kalathappam. இது வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி. ஸோ நான் உங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸில் இது ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம இதுக்கு மாவை அரைச்சிக்கணும். ஸோ இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அடுத்தது இதில் வேக வச்ச சாதம் ஒரு கால் கப்பு அதை சேர்க்குறேன். ஸோ நீங்கள் வீட்டில் எந்த சாதம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து இதில் கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருகின தேங்காய் அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம் அதையும் இதில் சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்ல மையாக நம்ம இப்போ இதை அரைச்சிக்கணும். மாவு நல்ல மையாக அரைஞ்சிருக்கு. இப்போ நான் இதை போலுக்கு மாற்றிடுறேன். இப்போ அடுத்து நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கணும். ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நல்லா இந்த டார்க் கலர் வெல்லம் கிடச்சா அதை யூஸ் பண்ணுங்கள். நான் வெல்லத்தை நல்லா திருவி போட்டிருக்கேன். ஸோ குயிக்காக மெல்ட் ஆகிறதுக்காக. இப்போ இது கூட நான் வந்து ஜஸ்ட் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிடலாம். வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. நான் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம தேங்காய் பீசஸை ரோஸ்ட் பண்ணணும். நான் அதுக்கு வந்து தேங்காய் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பேனில் ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நீங்கள் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ அந்த நறுக்கின தேங்காய் பீசஸை இதில் போடுறேன். நல்ல ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கணும். தேங்காய் பீசஸ்லாம் நல்லா வறுப்பட்டுருக்கு. இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாற்றி வச்சிடலாம். ஸோ அடுத்து வந்து நான் வெள்ளைப்பாகை மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். வெள்ளைப்பாகு வந்து சூடாக இருக்கும்போது ஊற்றாதீங்க. ஸோ லைட்டாக கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு ஊற்றுனா பெட்டர். வடிகட்டி தான் சேர்க்குறேன். ஸோ இது நான் இப்போ ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
மாவோட கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும், திக்காக கட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ நல்ல ஒரு ஊற்றுற கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, இந்த சாம்பார் ரசம்லாம் ஊற்றுவீங்களா அந்த மாதிரி ஊற்றுற கன்சிஸ்டன்சிலாம் இருக்கணும். இதில் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் விட கம்மியாக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நம்மளுக்கு ஃப்ளேவர்ஸ் பேலன்ஸ் ஆகும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சமையல் சோடா, அதாவது குக்கிங் சோடா கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபைனலாக இதில் வறுத்த தேங்காய் பீசஸையும் நம்ம இப்போ ஆட் பண்ணணும். கலத்தப்பத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இப்போ இந்த அப்பத்தை போட ஆரம்பிச்சிடலாம். கலத்தப்பத்தை நான் இரும்பு சட்டியில் தான் செய்ய போகிறேன். ஸோ இது ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் போட்டால் உங்களுக்கு ஃப்ளேவர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ கரைச்சி வச்ச மாவை நான் வந்து ஒன்றே கால் கரண்டி ஊற்ற போகிறேன். ஸோ ஃப்ளேம் எப்போவுமே லோவில் தான் இருக்கணும். ஊற்றின உடனே சட்டியை க்ளோஸ் பண்ணிடணும். கேப்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது மூடியில். இது வந்து வேகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மினிமம் அஞ்சு நிமிஷம் ஆகும். ஸோ பொறுமையாக இதை நம்ம சுடணும். இது சுடும்போது ஃப்ளேம் லோலியே வச்சு சுடணும். அவசரப்பட்டு தீயை கூட்டிட்டாதீங்க, அப்புறம் அடியில் ரொம்ப கருகிடும். ஸோ இது ரொம்ப பொறுமையாக தான் நம்ம இதை சுடணும். ஸோ அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்க, நல்லா உப்பி மேலே வந்திருக்கு. இப்போது இந்த அப்பத்தை நான் வந்து திருப்பி போட போகிறேன். ஸோ இந்த டார்க் ப்ரௌன் கலர் வந்து வெல்லம் ஊற்றுனதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ரிச்சாக டார்க் ப்ரௌன் கலர் வரும். ஜஸ்ட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் திருப்பி போட்டுட்டு அந்த டாப் போர்ஷன் மட்டும் வேகணும். அதனால் திருப்பி போட்ட உடனே ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் கழித்து நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி எல்லா அப்பமும் சுட்டு வச்சுருங்க. Kalathappam சூப்பராக வந்திருக்கு, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ம் இதை விட சாஃப்டாக இருக்கவே முடியாது, அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும். ம் பிரமாதம், அடி பொல்லி. appam ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு அட்டகாசமான ஒரு ஃப்ளேவர்ஸு ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.